Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவை தன்னோட வலையில் சிக்க வைக்கிறதுக்காக ஒரு செம்ம மாஸ்டர் பிளான் ஒன்று போட்டுட்ருக்காரு. ஸோ என்ன பண்ணிட்டுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவுடைய அம்பா அப்பாவே வந்து அபிராமி வீட்டில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு காரணம் கார்த்தி தான். அவர் சொன்னது அடுத்த நாளே வந்துட்டு அபிராமி அந்த ஒரு பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்குற ப்ரோக்கரையும் வர சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ப்ரோக்கருமே நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. அதில் நம்ம கார்த்தி செலக்ட் பண்ணி சொன்ன மாதிரியான அந்த ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு வந்துட்டு, இந்த பையன் நீங்கள் கேட்ட மாதிரி எல்லா விதத்துலையுமே இந்த பொண்ணுக்கு பொருத்தமானவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் சொல்லியிருப்பார். ஸோ அந்த ஒரு புரோக்கருமே கார்த்திக் சொன்ன மாதிரி கரெக்டாக அப்படியே அச்சு பிசறாமல் அப்படியே சொல்லிடுவார். இதெல்லாம் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு ரம்யா என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை எனக்கு இப்போலாம் கல்யாணம் வேண்டாம், நான் வந்துட்டு மாப்பிள்ளை பார்க்குற ஐடியாவிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. என்னம்மா ரம்யா நீ இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க, உங்கள் அப்பாவுக்கும் வயசாகிட்டே போயிட்டுருக்கு, அவருக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கு, நீ வந்துட்டு இப்போ கல்யாணம்லாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லைம்மா, இந்த ஆன்ட்டி சொன்னால் கேபிஎல்ல, ஸோ அதனால நீ வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அபிராமியே சொல்லிடுறாங்க. தீபா மரம் எல்லாருமே கன்வின்ஸ் பண்ண உடனே சரின்னு சொல்லி ஒத்துக்கவும் செய்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு ஃபோட்டோவை காமிச்சிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி சொன்ன மாதிரி அந்த ஒரு ஃபோட்டோவையும் காட்டுறாங்க. அண்ட் அந்த ஒரு ஃபோட்டோவை காட்டினோடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பையனை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அபிராமி சொல்லிடுறாங்க. நான் செலக்ட் பண்ணுறது தான் ரம்யா, நான் செலக்ட் பண்ணால் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், இனி இந்த ஒரு டைம் மட்டும் ஓகே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லை, எதனாச்சும் ஒன்று செஞ்சு தொலைவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாப்பிள்ளையோட என்ட்ரியை காட்டுறாங்க. ஸோ அவர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே எக்ஸைட்டடாக இருக்கும். ஸோ அவர் வேறு யாருமே கிடையாது, நம்ம கார்த்தியோட ஃப்ரெண்ட் தான். ஸோ ஆல்ரெடி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃப்ரெண்டை நேரில் மீட் பண்ணி நான் சொல்கிற மாதிரி நீ கொஞ்ச நாளைக்கு மட்டும் ஹேக் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நம்ம கார்த்திக் அவருமே வந்துட்டு உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் எப்போவுமே ரெடியாக தான் இருக்கேன், நீ சொல்கிற மாதிரியே நான் செஞ்சுக்கிறேன், அதனால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட ஃப்ரெண்டுமே சொல்லிடுறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியம் டன் சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யாவை கட்டிக்க போகிறவருடைய என்ட்ரி தாங்க. அவர் நம்ம கார்த்தி சொன்ன மாதிரி ரம்யாவை வச்சு செய்ய போகிறாருங்க. ரம்யா வந்துட்டு தாக்கு பிடிக்காம எனக்கு கார்த்தியே வேண்டான்னு சொல்லிட்டு அலறி அடிச்சுட்டு ஓட போகிறாங்க. அண்ட் இந்த விஷயம்லாம் ரம்யாவுக்கு எப்போ தெரிய வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஸ்டேஜில் தான் தெரிய வரப்போகுது. நம்ம ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக வந்திருக்க அந்த மாப்பிள்ளை கிட்ட போயிட்டு எனக்கு உங்களை பிடிக்கல, நான் வந்துட்டு கார்த்தியை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்கு உங்களை சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்ல போகிறாங்க. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கும் என்ன சீக்கிரமே பிடிக்கும், அதனால நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நபருமே சொல்லிடுறாருங்க. ஸோ இப்படி பயங்கர ஃபன்னியாக செம்ம கலாட்டாவாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அது இருக்கு அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thanks for வாட்சிங்.